வணக்கம். வாழ்க்கையில் எதை வேணால் நீங்கள் சாதிக்கலாங்கிறதுக்கு நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இது வந்து 2017 என்ன நிறைய பேருக்கு தெரியாது. அது டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி, 2013க்கு முன்னாடி யாரையுமே தெரியாது. 2014 தான் நான் ஃபேஸ்புக்கில் எழுத ஆரம்பித்தேன். ஸோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிவியில் சில பேருக்கு தெரியும். ஆனால் 2017க்கு முன்னாடி இந்த இமானுவேலோட சேர்ந்து அந்த ஒரு பட்ஜெட் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி என்ன நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் அது இதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. எப்படி இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுங்கிற அட்வைஸையும் கேட்குறாங்க. இதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஐடியா, ஒரு ஜென் கதை உங்கள்கிட்ட சொல்லலான்னு நினச்சேன். வாழ்க்கையில் யார் வேணால் எதை வேணால் அச்சீவ் பண்ணலாம், as long as it is practical. That is, நம்மளுக்கு எது வரும் எது வராதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். என்னை போய் கிரிக்கெட் ஆடுன்னு சின்ன வயசில் சொல்லியிருந்தால் டெஃபினட்டாக ஆடி இருக்க முடியாது. ஆனால் கிரிக்கெட்டை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். My body was not made for sports. But அந்த இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இவ்வளோ வெயிட்டும் நான் கிடையாது. நான் சொல்கிறது நான் 18 19 வயசு இருக்கும்போது. பட் ரவிச்சந்திரன் அஸ்வின் என்ன ப்ரூவ் பண்ணான்னா, நீங்கள் அத்லெட்டிக்காக இல்லைன்னா கூட உங்களால் கிரிக்கெட் வந்து ஹையஸ்ட் லெவலில் ஆட முடியும். He wanted to show that it can be done. So it's only putting your mind, உங்கள் மனசை நீங்கள் எவ்வளோ தூரம் செலுத்துறீங்கன்னு. இதுக்கு ஒரு ஜென் கதை நான் சொல்கிறேன். ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை, பயங்கர ஆசை. ஸோ எல்லோரும் சொல்லிட்டாங்க, ஒரு ஜென் வாத்தியார் இருக்கார், மலை மேலே இருக்குன்னு. நம்ம ஊர் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு மலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏறணுன்னாலே ரொம்ப கஷ்டம்பாங்க. அது மாதிரி ஒரு பெரிய மலை, இந்த திருப்பதி மலையோடு அந்த மலை இன்னும் கஷ்டம்பாங்க. அந்த மலையில் ஏறி போகிற மாதிரி. ஸோ இந்த பையன் ரொம்ப டிட்டர்மின் ஆகிடுவான். சின்ன பையன், 10 வயசு இருக்கும். ரொம்ப டிட்டர்மின் ஆகி நான் போய் அந்த ஜென் டீச்சர்கிட்ட பாடம் கற்றுக்க போகிறேன், வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னுங்கிறத பற்றி அவர்கிட்ட கேட்க போகிறேன். அவன் ஒரு வில்லேஜில் இருந்தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னா, அவன் வந்து லைஃப்பில் இருக்கிற பெரிய கேள்விகளுக்கு சந்தேகம் தான் கேட்கணும்னு நினச்சான். நம்ம ரமணர்கிட்ட போய் நிறைய பேர் கேட்ட மாதிரி ரமணருக்கு 16 வயசுலேயே வந்துடுச்சு. ஸோ அவன் என்ன பண்ணான், அந்த கஷ்டப்பட்டு மலையை ஏறி பிரயத்தனப்பட்டு அது இதுன்னு பண்ணி ஏறி போய் ரீச் பண்ணிட்டான். அந்த மாஸ்டர்கிட்ட போய் ரீச் பண்ணிட்டான் வித் லாட் ஆஃப் எஃபர்ட். அந்த எஃபர்ட்டெல்லாம் போட்டு பண்ணப்புறம் அந்த வாத்தியார்கிட்ட போய் ஜென் வாத்தியார்கிட்ட கேட்குறான், ஜென் மாஸ்டர்கிட்ட, என்ன விஷயம் வாழ்க்கையில் இதெல்லாம் தான் பெரிய விஷயம், இதில் வந்து எப்படி நான் கற்றுக்கிறது அப்படின்னு கேட்குறாரு.
ஸோ the master என்ன சொல்கிறார், காமாக வந்து இந்த வாழ்க்கையில் இருக்கிற பெரிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உனக்கு 10 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னும் பிரயத்தனம் பண்ணி இதை மட்டும் நான் பண்ணி பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னா எவ்வளோ ஆகும்னு இந்த வாத்தியார் கொஞ்ச நேரம் பார்க்குறாரு. நான் ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுவேன் மாஸ்டர், நான் 18 மணி நேரம் எஃபர்ட் போட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறான். கொஞ்ச நேரம் கழித்து இந்த வாத்தியார் சொல்கிறாரு, 20 வருஷம் ஆகும் தம்பி அப்படின்னு. உடனே இவன் ஸ்டன் ஆகிட்டான். சரி மாஸ்டர், நான் வந்து எல்லாத்தையும் விட்டேன், இதை மட்டும்தான் நான் பண்ணுறேன், வேறு ஒன்றுமே நான் பண்ணலை அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? ஃபுல்லாக என் லைஃபே நான் இதுக்காக டெடிகேட் பண்ணுறேன், அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்காக 30 வருஷம் ஆகுங்கிறார். அப்போது இந்த வாத்தியாரை பார்த்து அந்த சின்ன பையன் கேட்குறான், என்ன லாஜிக் சார், நான் ஒன்றும் பண்ணாமல் சாதாரணம் பண்ணாலே 10 வருஷங்கிறீங்க, அதுக்கப்புறம் நான் இன்னும் எஃபர்ட் போட்டு ரொம்ப ஹார்டாக ட்ரை பண்ணேன்னா 20 வருஷங்கிறீங்க, மற்ற எல்லாத்தையும் விட்டு இதை கம்ப்ளீட்டாக பண்ணேன்னா 30 இயர்ஸுங்கிறீங்க, ஏன் இப்படிங்களா? கொஞ்ச நேரம் இந்த மாஸ்டர் வந்து யோசிக்கிறார். யோசிச்சுட்டு பதில் சொல்கிறார், வாழ்க்கையில் வந்து எண்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ என்னோடய எண்டு பாயிண்ட் வந்து இன்றைக்கி என்னை இவ்வளோ பேர் நீங்கள் பார்க்குறீங்க, என் மேலே அன்பு செலுத்துறீங்கன்னு. சம்டைம்ஸ் எனக்கு இது போர் அடிக்கிற மாதிரி தோணும். பட் எப்போதும் எனக்கு இந்த ஜென் கதை ஞாபகம் வரும், இதை ஞாபகம் வச்சுப்பேன். இந்த எண்டு பாயிண்ட்டுங்கிறது முக்கியமே கிடையாது. ஏன்னா இதில் எதுலேயுமே எண்டு பாயிண்ட் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த சக்ஸஸோட எண்டு அவுட்கம் பற்றி நினச்சி நான் வேலை செஞ்சுருந்தேன்னா நான் இப்போ சந்தோஷப்படணும். ஆனால் ரியலி இப்போ நான் லுக்கிங் பேக்கு இந்த 5 வருஷம் நான் கஷ்டப்பட்டு பிரயத்தனம் பண்ணேன் பாருங்கள், அதுதான் ரியல் என்ஜாய்மெண்ட். இந்த ஆக்சுவல் என்ஜாய்மெண்ட்டுங்கிறது இந்த ஜர்னி which we travel. 2017லேருந்து 2024 வரைக்கும் ஆல்மோஸ்ட் எவ்ரி டே உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறது, என்ன பேசலாம்னு யோசிக்கிறது, என்ன ரிசர்ச் பண்ணுறதுன்னு யோசிக்கிறது, இதெல்லாம் தான் எனக்கு ரியல் சந்தோஷமே கொடுத்ததே தவிர எனக்கு 1 மில்லியன் கார்டு வாங்கினதோ, இல்லை 1.2 மில்லியன் ரீச் ஆனதோ, இல்லை ஃபேஸ்புக் வந்து 7 லட்சம் பேருக்கு போனதோ எனக்கு சந்தோஷம் கிடையாது. என்னோடய ரியல் சந்தோஷமே அந்த ஜேர்னி தான். ஒரு ஒரு நாளைக்கும் உங்களுக்காக ஒரு புதுசாக ஒரு டாப்பிக்கை தேடி அதை பேசுகிறது. அது மட்டும் இல்லை, morning மியூசிக்ஸ்னு ஒன்று ஆரம்பித்து இந்த தத்துவ பேச்சுன்னு ஒன்றா பேச ஆரம்பிச்சிட்டேன். அது சில பேர் என்ன சொன்னாங்க, அது வேண்டாம், இதை தனி சேனலாக ஆரம்பிங்கன்னா இன்றைக்கி அது தனி சேனலாக போயிடுச்சு. பட் அதுக்கும் நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை தேடி கொடுத்து பேசி இதை நிறுத்திடலான்னு பார்த்தா எங்கே நான் மக்களை பார்த்தாலும், சார் நாங்கள் மணி பேச்சே பார்க்குறதில்ல, தத்துவ பேச்சு தான் நாங்கள் பார்க்குறோம், அதனால் எங்களுக்கு வந்து தத்துவ பேச்சை நிறுத்திடாதீங்க, வேணா மணி பேச்சை நிறுத்திக்கங்கன்ட்டோம். அதனால் லைஃப் ஜேர்னிங்கிறது எப்படின்னா, it is a பழம் வேணும்னு வைங்க, அந்த பழம் பழுக்கிறதுக்கு டைம் ஆகும். பூ பார்த்து பிஞ்சு போய் பழுத்து அந்த பழத்து மேலே அணில் திங்காமல் அதை பார்த்து பழுத்து சாப்பிட்றோம் பாருங்க. வெறும் அந்த சாப்பிட்றது 2 நிமிஷம்தான். இப்போ மாம்பழம் பூ போட்டு இப்போ பிஞ்சு விட்டு மாம்பழம் ரெடியாக இருக்கும். நம்ம கையில் கிடைக்கிறதுக்குள்ளே ஜூன் மாதம் ஆகிடும். ஆனால் ஜூன் மாதத்தில் மாம்பழம் வரணும்னா மார்ச் ஏப்ரல்லே பூ பூத்து இருக்கணும். இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நம்ம என்ஜாய் பண்ணணும். அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணிங்கன்னா தான் லைஃபு ஜெயிக்க முடியும். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் ஜேர்னியில் எடுத்து வைக்கிறதுங்கிறது every single step becomes important. அந்த சிங்கிள் ஸ்டெப் தான் இம்பார்ட்டண்ட். அந்த ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிங்கன்னா then you will be successful. நம்ம எண்டு கோலுக்காக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கோல் வந்த அன்னைக்கு நீங்கள் எம்டியாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ சீப்போ அப்படின்னு தோணிடும். பீப்புள் குயிக்காக பேர்ன் அவுட் ஆகிடுவாங்க. இந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணுறது தான் வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதனால தான் டெண்டுல்கர் 40 வயசு வரைக்கும் பேட்டிங் ஆடணும். இந்த ப்ராசஸ் என்ஜாய் பண்ணுறதுனால தான் 41 வயசில் தோனி இன்றைக்கி சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஆடுறான். So the importance is not winning the cup, but the importance for Dhoni will be to enjoy the day, enjoy the way he plays. அந்த என்ஜாய்மெண்ட்டுக்காக தோனி ஆடுறானே தவிர கப்புக்காக தோனி ஆடலை. கப்பு வரும், வராமல் போகலாம். அது பல தடவை சொல்லுவார் அவர். டாப் 4 டீம்ஸில் வர்றது என் கையில் இருக்குது. அந்த டாப் 4 டீம்ஸில் ஜெயிக்கிறதுங்கிறது லாட்ரி. லாட்ரியோட அவுட்கம் எப்படி வேணால் போகலாம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அதே மாதிரி தான் இதுவும். இந்த ஜேர்னியை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா over a period of time result நிச்சயமாக உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.